ஆண்டாள் திருப்பாவை பாடல் எண் 14. உங்களை முன்பே எழுப்பிவிடுகிறேன் என்று கூறிய தோழி இன்னும் படுக்கையை விட்டு எழுந்திருக்காமல் உறங்கிக் கொண்டிருப்பதை பார்த்து எழுப்புகிறாள் தோழி ஒருத்தி. உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பின காண். செங்கற்பொடி கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார். எங்களை முன்னம் எழுப்புவான் வாய்பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய். சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையான் பங்கயக் கண்ணானைப் பாடேலோர் எம்பாவாய்.